ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு இதுதான் ஒரு பில்கிரிமேஜ் தான் வந்து நம்ம வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அந்த பிளான் வந்து எப்படியெல்லாம் கொலாப்ஸ் ஆச்சு அப்படின்னு தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எங்கே வந்து பிளான் பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து திருச்செந்தூர் தான் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். நம்மளோட நிலைமை வந்து இப்படி ஆகிருச்சு. என்னால் முடிஞ்ச கிளிப்பிங்ஸை வந்து உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ வர்ற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா ரோடு ஃபுல்லாக வந்து தண்ணி இப்படி தான் இருந்துச்சு. அதுதான் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நம்ம வந்து போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்லேருந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக சொல்கிறேன். நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த ஒரு நியூஸுமே இல்லை. ஸோ அதனால் வந்து நம்ம கிளம்பியாச்சு. கிளம்புனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தான் தண்ணி வந்து அதிகமாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் இப்போ கூட இப்போ வந்து நம்ம ரிட்டன் வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அஃபீஷியலாக வந்து திருச்செந்தூர் முருகன் டெம்பிள் அஃபீஷியலாக ஒரு சொட்டு தண்ணி கூட இப்போ வந்து கோவிலில் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நியூஸ் மீடியா எல்லாமே வந்து திருச்செந்தூர் கோவிலில் மழை தண்ணீர் இருக்குது, தயவு செஞ்சு யாரும் வராதீங்க அப்படின்னு சொன்ன நியூஸ் மீடியா ஏன் வந்து இப்போ தண்ணீர்லாம் சுத்தமாக குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இப்போ வந்து சுத்தமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அஃபீஷியலாக வந்து அங்கே இருக்க ஒரு யூடியூபர் வந்து போட்டிருக்காங்க. ஒரு சுவாமிஜி வந்து போட் ஒரு சுவாமி வந்து போட்டிருக்காங்க. ஒரு ஒருத்தர் வந்து அஃபீஷியலாக வந்து அங்கே போட்டிருக்காங்க. அது என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, சாரி ஃபார் that. போட்டிருக்காங்க. பட் அங்கே அதாவது நம்ம திருச்செந்தூர் போகிற வழியில் வழியில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரோட்டில் தான் வந்து தண்ணி அதிகமாக இதாகிருக்கு. கோவிலில் வந்து இப்போ வந்து தண்ணி எல்லாமே நார்மல் ஆகிருச்சு. இப்போ வந்து எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லை. ஆனால் அந்த ரோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே வந்து தண்ணி இருக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கும் சரியாக தெரியல. சரி வாங்க நமக்கு என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா காயல்பட்டினத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ninety three I think ninety three ninety six centimetre மழை பேஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க முதல் நாள். அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி சிக்ஸ் சென்டிமீட்டர் வந்து பேஞ்சிருக்கு. மொத்தமாக வந்து ஒன் டுவெண்ட்டிக்கு மேலே டூ டேஸில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மழை பேஞ்சிருக்கு. இந்த மழை பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வந்து லாஸ்ட்டாக வந்து இப்படி பேஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முன்னாடி இருந்தவங்க அதை வந்து சொல்கிறாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு சாத்தியமானது உண்மை அப்படின்னு சொல்லி தெரியல. பட் இருந்தாலும் ரோடு, ரயில்வே ட்ராக்கு எல்லாமே வந்து நம்ம வந்து கேள்விப்பட்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோடு ரோட்டில் வந்து மரம் எல்லாம் விழுந்து பிளாக் ஆயிருச்சு, ரோடே வந்து பிளாக் ஆயிருச்சு. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து ரிட்டன் கிளம்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு முன்னாடி போனவங்க எல்லாமே வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரயில்வே எல்லாமே வந்து அந்தந்த இடத்துல அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ரயில்வே தண்டவாளமே வந்து தண்டவாளத்துக்கு அடியில் தண்ணி போகிற அளவுக்கு அந்த இது எல்லாமே உடச்சிட்டு போயிருச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. மேலே ஒயர் எல்லாமே கட் ஆயிருச்சு, கரண்ட் கம்பம் வந்து போஸ்டர் வந்து கீழே விழுந்துருச்சு, டிரான்ஸ்ஃபார்ம் வந்து அப்படியே அடியோட சாயுது, வீடுகள்லாம் வந்து விழுது. எவ்வளவோ நியூஸில் காட்டினாங்க. இப்போ நாம் கட்டுறது வந்து ரோடு தான், ரோட்டில் தான் வந்து போயிட்டுருக்கோம். பார்க்குறதுக்கு கடல் மாதிரி ஆறு மாதிரி இருக்குது, காடும் ரோடு ஒரே ஸ்டேஜில் இருக்குது, அப்படி தான் வந்து இருக்குது. ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, நம்ம வந்து திருச்செந்தூர் போனோமா அப்படின்னு கேட்டால் நம்ம வந்து போகலை. அதுதான் வந்து கொஷின். போனோமா அப்படின்னா நம்ம வந்து போகலை. நம்ம பாதி வழியிலேயே ரிட்டர்ன் திரும்பியாச்சு. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாதியிலேயே திரும்பி நம்ம வந்து மதுரைக்கே வந்து வந்தாச்சு. பட் இருந்தாலும் நமக்கு முன்னாடி போனவங்க ஆட் பண்ண இது இந்த ஒரு கிளிப்பிங்ஸு, அதுதான் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இதுதான் வந்து நடந்துச்சு. பட் முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் வந்து ப்ரிகாஷனோட மழை வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெட் அலர்ட் கொடுத்தாங்க அப்படின்னா, எந்தெந்த ஊருக்கு வந்து மழை வருது அப்படின்னு சொல்லிட்டு ரெட் அலர்ட் கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அந்தந்த ஊர் மக்கள் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஜனவரியில் மறுபடியும் I think January something ஏதோ சொன்னாங்க, எனக்கு டீட்டெயிலாக தெரியல. எகைன் திரும்பவும் வந்து மழை இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. கவர்மெண்ட் வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க வெதர் கண்டிஷன் எப்படி என்னன்னு சொல்லிட்டு, ரெட் அலர்ட்டா என்னன்னு சொல்லி சொல்லுவாங்க. சொல்லும்போது அப்போது எந்த ஊருக்கு சொல்கிறாங்களோ அவங்க வந்து கொஞ்சம் சேஃபாக இருங்க. எல்லா ஊர் மக்களும் வந்து மெயினாக எந்தெந்த ஊருக்கு வந்து சொல்கிறாங்களோ அந்தந்த ஊர் மக்கள் வந்து ரொம்ப சேஃபாக இருங்க. ஏன்னா நம்ம ஊருக்கு வராது, நம்ம ஊரில் வந்து மழை வராது, அங்கே தான் பெய்யும், நம்ம ஊருக்கு வந்து இப்படி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இல்லாமல் கொஞ்சம் சேஃபாக இருங்க. நம்ம வந்து கண்கூடாக பார்த்த விஷயங்கள் பார்க்கும்போதே நமக்கு வீடியோவில் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அங்கே போயிட்டு அந்த வீடியோ ஷேர் பண்ணும்போது நம்ம அதை பார்க்கும்போது நமக்கே எப்படி இருக்குது அப்படின்னா, இதில் இருந்த மக்கள், இதில் வாழ்ந்த இந்த தண்ணியிலேயே வாழ்ந்தவங்களுக்கு எப்படி இருக்கும், அவங்களோட நிலைமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது வந்து அடுத்தவங்களது நமக்கு என்ன, நம்ம சேஃபாக இருக்கும் அப்படின்னு நினைக்காம ஒரு பொ சுயநலமாக நினைக்காம ஒரு பொதுநலமாக யோசிச்சு பாருங்க. அதோட வலிகள் வேதனைகள் என்னன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் புரியும்.
இதுவே நல்ல தண்ணியாக இருந்தால் எந்த ஒரு மழை தண்ணி மட்டும் இருந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. பட் அதில் வந்து எல்லா வாட்டருமே வந்து மிக்ஸ் ஆகும். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நாலாயிரம் கண்ணாடி கண்ணாடி தண்ணி வந்துட்டு இருந்த இதில் நாலு லட்சம் சாரி நாற்பதாயிரம் கண்ணாடி தண்ணி வந்துட்டு இருந்ததில் நாலு லட்சம் கண்ணாடி தண்ணி வந்து வந்துக்கிட்டு இருக்கிறது இப்போ அப்படின்னு சொல்லி நாங்கள் போனப்போ வந்து நான் நியூஸ் வந்து கேள்விப்பட்டேன். அதாவது பாபநாசம், தாமிரபரணி இந்த எல்லா ஆறுமே வந்து நம்பி நிறைஞ்சு தூத்துக்குடி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து தண்ணி வந்ததாக நான் வந்து கேள்விப்பட்டேன். அது உண்மையாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. நம்ம வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தூத்துக்குடி சைடு இருந்தீங்க அப்படின்னா அது உண்மையாக என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நான் வந்து அப்படி தான் வந்து கேள்விப்பட்டேன். அங்கே இருக்கும்போது அந்த ஆறு எல்லாமே நம்பி தூத்துக்குடி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்து தண்ணி வந்துருச்சு. ஸோ ஆற்றுல தண்ணி குறைஞ்சிச்சு அப்படின்னா தான் பஸ் ஸ்டாண்ட் இருக்கிற தண்ணியை வெளியேற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாண்டில் இருந்த நூற்றி ஐம்பது டூ வீலர்ஸ் நியர்லி ஒரு நூற்றி ஐம்பது டூ வீலர்ஸ் பக்கமாக வந்து தண்ணியில் மூழ்கிருச்சு அப்படின்னும் கேள்விப்பட்டேன். அதுவும் உண்மையாக என்னன்னு தெரியலை. நிறைய வந்து வீடுகள் வந்து இடிஞ்சு விழுந்தது நான் நியூஸில் பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போனது வந்து போயிட்டு நம்ம ரிட்டன் வந்து சேஃபாக திரும்பியாச்சு. ஆனால் நியூஸில் என்னென்னு போட்டிருந்தாங்க அப்படின்னா பேப்பரில் நம்ம ஊர்லேருந்து போன நாலு பஸ் வந்து இன்னும் வீடு திரும்பலை அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நம்ம எல்லா நம்ம போன பஸ் எல்லாமே சேஃபாக திரும்பிட்டாங்க. நம்ம வந்து சேஃபாக வந்தாச்சு, நம்ம திருச்செந்தூரே போகலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இதுதான் வந்து நடந்துச்சு. ஒரு டி டீட்டெயில் விலாகாக வந்து இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ அதனால் வந்து டீட்டெயிலாக உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். இவ்வளோ தண்ணி இருக்குது, இது வந்து எப்போ குறையும் எப்படி குறையும்னு யாருக்கும் தெரியாது. அதாவது இந்த மழை வந்து கொஞ்சம் ஒரு அப்டேட்டடாக யோசிச்சு பாருங்கள். இந்த மழை வந்து சென்னையில் இவ்வளோ மழை சென்னையில் பேஞ்சிருச்சு பேஞ்சிருந்துச்சு அப்படின்னா அதோட நிலைமைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஃபுல்லாக அங்கே பில்டிங்காக இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் நினச்சி பாருங்கள். பட் பரவாயில்ல, சென்னை மக்கள் வந்து ரொம்ப இந்த டைம் வந்து ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லலாம். கொஞ்சம் கம்மியாகவே வந்து பேச பேஞ்சு இதாகிருச்சு. அப்புறம் ஒரு நியூஸில் பார்த்தேன், ஒருவர் வந்து இறந்து அது வந்து தண்ணியில் மிதங்குற மாதிரி வந்து அந்த நியூஸும் பார்த்தேன். அந்த வீடியோஸ் பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு வந்து கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லி நம்மளும் வந்து கடந்து போய் தான் ஆகணும். அதுக்கப்புறம் வந்து இனிமேல் வந்து எல்லாரும் சேஃபாக இருக்க பாருங்கள். அடுத்து ஏதாவது மழை இருக்குது அப்படின்னு சொல்லி ரெட் அலர்ட் கொடுத்தாங்க அப்படின்னா எல்லாரும் சேஃபாக இருக்கிறதுக்கு முன்னெச்சரிக்கையாக இருங்க பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வரும்போது நம்மளோட கூகுள் மேப்லேயே வந்து ரெட் அலர்ட் ஆப்ஷன் வந்து ஷோ ஆகிக்கிட்டு இருந்துச்சு. நான் அது வந்து வீடியோ ஸ்க்ரீன்ஷா ஸ்க்ரீன்ஷா இது பண்ணி ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், எடுக்க மறந்துட்டேன். அப்படி உங்களுக்கு வந்து காட்டியிருந்துச்சா அப்படின்னு சொல்லி நீங்களும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம போயிருந்தப்போ நம்ம இருந்த ஏரியாவிலிருந்து ரெட் அலர்ட் காட்டுற மாதிரி லொக்கேஷன், அதாவது நம்ம கூகுள் மேப்பில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் வந்து ரெட் அலர்ட்டுக்கானது அப்படின்னு சொல்லிட்டு அதுவே வந்து ஷோ ஆக ஷோ ஆச்சு நமக்கு. ஸோ அதுக்கப்புறம் போக வேணாம் அப்படின்னு சொல்லி அங்கே நமக்கு வந்து ஷோ ஆகிட்டு இருந்துச்சு. உங்களுக்கு எல்லாம் காட்டுச்சா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். நான் இது வரைக்கும் பேசினது எல்லாமே உங்களுக்கு வேஸ்டடாக தெரியலாம். பட்டு அதை வந்து டீப்பாக யோசிக்கும்போது கரெக்டாக இல்லை ராங்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். என்னால் முடிஞ்சது ஒரு வீடியோ எடுத்து எனக்கு கிடைச்ச வீடியோ உங்களால் ஷே உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எடுத்தேன். இனிமேல் வந்து கொஞ்சம் சேஃபாக ப்ரிகாஷனாக இருங்க. அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல ஒரு கண்டென்ட்டோட நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுக்கப்புறம் நான் என்ன சொல்லணும்னு தெரியல. அடுத்த வீடியோவில் வந்து நம்ம போன கோவில் vlog எல்லாமே வந்து உங்களுக்கு நான் ஆட் பண்ணி காட்டுறேன். Tata bye, see you, take care. முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் உதவியாக இருங்க. Take care, tata.